என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
பேர்
தமிழ் பெயர்.
அப்படி என்ன தமிழ் பெயர்?
அவருக்கு வச்ச பேர் தான் தமிழ் பேர். அந்த பேர் தான்
பேர் வைக்கிறது கூப்பிடத்தானே, அப்படி என்ன சொல்லி கூப்பிடுவாங்க?
கூப்பிடுங்க. ஆமா ஆமா, அவர் பேரை சொல்லியே கூப்பிடுவாங்க. என்ன சொல்லினா அவர் பேரை,
அப்படி என்ன பேரு சொல்லி கூப்பிடுவாங்க?
அவர் பேரை சொல்லியே
அவரு பேருதான் என்ன?
அவர் பேர் தமிழ் பேர்.
எனக்கு ரொம்ப வேகத்தை கலப்புறியா?
சரி சரி சரி. எனது தந்தையுடைய நாமோதயம் அப்படி கேள. சோத்திர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கர பிரியா விஷ்ணு, கனிப்பிரியா கந்தா என்பவர் கனகப்பிரியா நார் என்னுடைய நாமம். ஆனா அவருடைய பேர் உலகத்தை படைத்து ரட்சிக்கக்கூடியவன் யார் தெரியுமையா? எங்க அப்பா பிரம்மா.
அவருக்கு என்ன வேலை?
வேலை வந்து படைப்பு தொழில்.
படைப்புன்னா
நான்கு யோனி விழுவடி தொட்டும் எண்பத்தி நாலு சிவராசி சரவீச வண்டசு சுபேத சுப்பேச கூடிய நான்கு படைப்பு.
எண்பத்தி நாலு லட்சம் நான்கு வகை படைப்புன்னா
பூர்வ நூறா ஒன்பது மாநிலா நீர்ப்பறவை நாற்கார் ஒரு பத்தா சீரிய பதமா எவர் பதிமூன்றாம் ஐயர் வகுத்த அந்தமை சீர்தாவரம் நான் என்று சொல்லக்கூடிய எண்பத்தி நாலு சீவரசம் படிப்பது எங்க அப்பா பிரம்மா.
ஓ அசுவனி மரகாத்தி ரோகிணி மிருகா திருவாதிரை புனர்பூசம் பூசம் மகமாகியம் சித்திரை சுவாதி அனுஷம் கேட்டை மூலம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரர்களா சாமி.
கடகடன்னு சொல்றீங்க. அசோனி வர்ணியா திருவங்கடம் அருமையா சொல்றீங்களே, ஜாதகர் மாதிரியே பேசுறீங்களே.
இப்பெல்லாம் நூத்தி ஐம்பத்தொரு ரூபா தச்சனை ஒரு ஜாதகத்துக்கு.
எதுக்கு? இருபத்தி நட்சத்திரங்கள் நட்சத்திரம் படி நீங்க பாப்பீங்களா? ராசி படி பாப்பீங்களா?
ரெண்டையும் ஒன்னா கலந்துதான் கலந்துதான் சாமி.
ஓ அப்படியா?
பலன்.
நாங்க என்ன பச்சம் கும்பம் வராகம் வாமனம் பிரணவம் வைணவம் சைவம் லிங்கம் வைடிகம் நாகம் காரணம் வத்தம் கிரந்த மார்க்கடையும் ஆக்கிரியம் பிரவாகம் பத்மோடு சொல்லக்கூடிய பதினெட்டு புராணங்கள் சொந்தக்காரங்க நாங்க தான்.
சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு மாசத்தையும் ஒண்ணு சேர்ந்து ஒரு வருஷம் சொல்றாங்க. அதுக்குள்ள அடங்குனவர்களாச்சா.
ஓ புகழ் கல்வி வடிவெற்றி நன்மக்கள் பொன்னை நல்கோ நுகர்ச்சி அறிவு அழகு பொறுமை இளமை துணிவு நோயின்மை வாழ்நாள் சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களுக்கு அதிபதி மகாலட்சுமி பேர நானே நான் தான்.
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி என்று சொல்லக்கூடிய எட்டு நாளை ஒரு வாரமாக்கி ஒரு வாரத்துக்குள்ள நாலு வாரத்தை சொருகுன ஆளுகளாச்சா.
ஓ பிரபவ விபவ சுக்கண பிரமதுத பிரசோபதி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது.
ஈஸ்வரா விகுதானியா பிரம்மாஜி விக்ரமா விஷ்ணு சித்திரபானு.
ஆ.
சுபானு,
தாரண,
பார்த்திவ, சர்வசத்து, விரோதி, கரை, விஜய, மன்மத, ஏவிளம்பி, விகாரி, பிளவ, சுபகிருது, விரோதி, பராபவ, கீழக, சாதாரண, பரிதாபி, ஆனந்த, நட, காலத்தி, ரௌத்ரி, துந்துவி, ரத்தாச்சு, அச்சய.
விய, சர்வதாரி, விக்குருதி, நந்தன, ஜெய, துன்முகி, விளம்பி, சார்வரி, பிளவங்க, சோபகிருது, விசுவாசு, பிளவங்க, சௌமிய, விரோதிகள், பிரமதிச்ச, ராட்சச, பிங்களா, சித்ராவதி, துன்மதி, ருத்ரோகாரி, புரதன.
அறுபது வருஷம் கூட அருமையா அழகா சொல்றீங்க. அழகா சிறப்புங்கிறது. ஏன்னா நீ அசோனி பரணிகா தீரோகிணி அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்படி சொல்லிவிட்டு போறப்போவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஜாதா சொந்தக்காரன் ஜாதா இருந்ததா அடுத்து நீங்க கிழமை சொல்றீங்க, அடுத்து நீங்க மாதத்தை சொல்றீங்க, அடுத்து நீங்க வந்து நட்சத்திரம் சொன்னோடனே இப்படி அறுபது வருஷத்தை தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் ஏன் தொடர்ந்து சொல்லாம பாதியில நிப்பாட்டினே. ஒரு சிலருக்கு பாதியில நிப்பாட்டி அடுத்த சொல்ல சொன்னா தெரியாது. ஒரு வருஷத்தை விட்டு இன்னொரு வருஷத்தை சொல்ல விட்டா தெரியாது. அது ஒரு வருஷம் கொடுத்தா கூட காட்டி கொடுத்துரும். அதனால அதை கூட தெரிந்து நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள் என்பதற்காக ஒரு சின்ன சோதனை. அதிலும் கூட சிறப்பான உங்களுடைய பேச்சு, நல்ல ஆன்மீக சிந்தனையாளர், ஒரு நல்ல நடிப்பாளர், நல்ல நகைச்சுவையாளர், ஒரு பெருமைப்படுத்த. ஏன்னா யாரும் தெரியுமா, ஒரு சிலருக்கு ஆன்மீகத்தை பற்றி மட்டும்தான் பேசணும், நகைச்சுவை தெரியாது. ஒரு சிலர் நகைச்சுவை மட்டும் தான் பண்ணுவாங்க, ஆன்மீகத்தை பற்றி தெரியாது.
சரி சார்,
இரண்டும் கலந்திருக்கும், நகைச்சுவை என்பது வராது. ஆனா நகைச்சுவை இருக்க உருவ ஒற்றுமை சுத்தம் வராது.
சரி சார்.
ஆனால் உங்களுக்கு உருவ ஒற்றுமை, நகைச்சுவை, நம்முடைய திறமைகள் அனைத்தும் பெருமையாக அமர்ந்திருக்க அமைந்திருக்கிறது. அதற்காக எனது வாழ்த்துக்கள். இதுபோல நிறைய விஷயங்களை நீங்க பேசுற மாதிரி உள்ள இருக்கவங்க பேசுவா நான் எதிர்பார்க்கிறேன். அவர்களை அழைத்து வந்தால் நல்ல ஆசிரியை கொடுப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பதாக இருக்குவேன். சரியா?
ரொம்ப மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு சாமி. நான் எத்தனையோ நாரதரை சந்திச்சிருக்கேன். என்னை எல்லாரும் திட்டாகலே தவிர நீங்க ஒரு ஆள் தான் சாமி என்னை வாழ்த்துனது. நான் சும்மா நெறி குறைவேன், நான் குப்பையில கிடக்கிற குண்டு மணி மாதிரி என்னைய கொண்டு போய் கோபுரத்துல வச்சு பாருங்க. எந்த நாரதரையும் என்னை இப்படி சொன்னதே இல்லை சார். பாருங்க சாமி, இடையில நட்சத்திரத்துல இருந்து நாள்ல இருந்து மாதத்துல இருந்து அப்படி நான் சொன்னதை பூரா கேட்டுக்கிட்டே வந்து கடைசியில வாழைப்பழத்துல ஊசி ஏத்துனது மாதிரி சொன்னீங்களே சாமி. பிரபகோ விபசுக்கில பிரமதுதா புசுரபத்தி ஆங்கிரசா திரிமுக பவா யுவ தாது அத்தோட நிப்பாட்டிக்கிட்டு ஒருவேளை இந்த அறுபது வருஷம் இவனுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சோதனையே வச்சு, ஒருவேளை நான் அதை படிக்காம வந்திருந்தேன்னா என்ன மயிருக்குடா வந்த அப்படின்னு கூட உங்களுக்கு கேட்க தோணி இருக்கும். அதனால நீங்க புள்ளி வச்சிருக்கலாம் அப்படி. அதையும் பாருங்க சாமி, நான் படிச்சதெல்லாம் நான் உங்கள்ட்ட சொன்ன உடனே என்னை ஏத்துக்கிட்டீங்களே சாமி, ரொம்ப சந்தோஷம் சாமி. நான் புராண இதிகாச ராமாயணம் மகாபாரதம் வளையாபதி குண்டலகேசி மணிமேகலை சீவக சிந்தாமணி நாலடி ரெண்டடி திருவள்ளுவர் எழுதுன ஒன்னே முக்கால் அடி இதெல்லாம் வைத்தியத்திலிருந்து மாந்திரிகத்திலிருந்து இதெல்லாம் நான் படிச்சுக்கிட்டதான் சாமி. உங்க மாதிரி நாரதர் போடுற ஆளுங்க பூரா வெள்ளச்சாமி வந்தான்னா சனிய வர்றான்டா.
எத்தனையோ பேர் இவன்கிட்ட பேசி இவன்கிட்ட பேசி நம்ம தோத்து போறதை விட பேசாம முடிச்சுக்கிட்டு போகணும்னு எல்லா நேரமும் வெள்ளச்சாமிக்கு பயந்து உள்ள போன ஆளுகள்லாம் பார்த்துருக்கேன் சாமி. ஆனா ஏதோ உழப்பம்பட்டி பெருமாள் தாசு படிச்ச ஆளு, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட ஆளு அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் என்கிட்ட நல்லா பேசுவீங்கன்னு நினைச்சேன். நீங்க சொன்னதுக்கு பூரா நான் எதிர்த்து எதிர்த்து சொல்ல அந்த நாரதங்க மாதிரியே நீங்கள் பயந்து இவற்றை வாயை கொடுத்து நம்ம அவமானப்பட்டு போறதை விட இதோட முடிச்சுக்கிட்டு போயிருவோம். முடிச்சிய பாருங்க, இதுதான் நல்லது. இது மாதிரி இது மாதிரியே நீங்க நடந்துகிட்டீங்கன்னா உங்க தொழிலை நீங்க காப்பாத்திக்கலாம். சம்பளம் வாங்கி இன்னும் ரெண்டு மாடி கட்டலாம். என்ன எதிர்த்துக்கிட்டு பேசணும்னு ஆரம்பிச்சிய கீ வீடோட சரி, மேல் வீடு எடுக்க முடியாது. காரணம் நீங்க தோத்து அது மாதிரி நடந்துக்கணும். அப்படியே நடந்துக்கங்க, சந்தோஷமா இருக்கு.
உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கியா. உங்களை எந்த அளவுக்கு உயர்வுபடுத்தணும், எங்க உண்டை கோபுரத்தின் உச்சியில வச்சனா அந்த அளவுக்கு எனக்கு கொடுத்தீங்க பாரு.
வைக்கணுங்க.
நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏதோ உங்க அளவு படிக்கலை நானு, ஏதோ ஓரளவு படிச்சிருக்கேன் நான்.
இது மாதிரி ஒத்துக்கிட்டாக்க பிரச்சனையே இல்லையே. ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க நாரதங்க பூரா, ஒத்துக்கவே மாட்டேன். பெரிய ஆள் மாதிரி பேசுறாங்க.
நம்மளுக்கு அப்படி தெரிஞ்சா தெரியும் சொல்லி, தெரியலாம் தெரியும் சொல்லி, அவ்வளவுதான். உங்களுடைய பெருமை, உங்களுடைய உயர்வு எல்லோருக்கும் தெரியும். நீங்க எத்தனை நாரதத்தை என்ன பண்ணிருக்கீங்கிறதுனால எனக்கு நல்லா தெரியும். அப்படி மோதக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியும். யார்கிட்ட மோதணும் யார்கிட்ட மோதக்கூடாதுங்கிற கணக்கும் தெரியும். அந்த அளவுக்கு நீங்க உயர்வு வச்சிருக்கீங்க.
தெரிஞ்சுக்கணும் சார்.
அவ்வளவு பெரிய ஆளு நீங்க, எனக்கு தெரியும். வெள்ளப்பா வெள்ளச்சாமி கிழிச்சு கேட்பேன் நட்டு முடியாது பிடுங்கி அந்த அறிவட்ட முண்டம். நீ பெரிய ஆளு மீறாத எனக்கு. நீ யாரா நீ? உனக்கு எந்த திறமை இருக்கிறது? வெட்டி வெட்டி புண்ணாக்கு பின் நாக்கு பிளவுபட்ட நாக்கு அன்னைக்கு பாம்புக்கு வந்தது தெரியுமா உனக்கு? எப்படி வந்தது தெரியுமா? நல்ல அறிவாளி, எப்படி பேச வேண்டும் நல்லா யோசிச்சு பேசு. யோசிப்பதற்கு முதலில் பேச்சை விட்டு விட்டு அடுத்து யோசித்தால் வரக்கூடிய பிரயோசனமே கிடையாது. என்னையா பேச்சு? ஒரு வார்த்தை உங்களை தவறா பேசுறா வாங்க போங்க, மரியாதை என்ன மரியாதை எனக்கு தெரியல. அப்படி தெரியாத மட ஜென்ம நீ அறிவு நல்லவனா நீ? எப்படியா சொல்ல முடியும்? நீங்க நல்ல அறிவாளி, எதை நினைக்க வேண்டும், எதை பேச வேண்டும் கணக்கில் வச்சுக்க. ஒரு பார்த்த உடனே வெள்ளச்சாமிக்கு எப்படியோ கொம்பு கண்டு பொழந்து கட்டி முடியா புடுங்கி அண்டா இவர் ஆளாடா இருக்கே. பேசு, ஒழுங்கா பேசு. யார்கிட்ட பேசுறான் அப்படிங்கிற நிதானம் யோசிச்சு பேசு. யோசிச்சு பேசாம அவன் போனேன் நாரதெல்லாம் ஓடுனேன். எவன்டா நாரதே? அடா உன் வீட்டுல மாடு மேய்ச்சீங்களா? நாரதெல்லாம் உன் வீட்டுல மாடு குத்தி கொமட்டை அத்து முடியும் நானு.
வீட்டுல வச்சுக்க. அவன் போனேன் இவன் போனேன். வெள்ளச்சாமி சனிங்கிற சனியை முடிச்சவனே சொல்லாமடா உன்னைய சனின்ற நீ. அவன் ஒண்ணு இவன் ஒண்ணு பயப்படுறாங்க, நட்டுங்கிறாங்க. ஒரு குளிச்சு கேட்ப நட்டு போடுவாரு. எனக்கு என்ன வெங்காயம் இந்த வெங்காயத்தை பார்த்தோம் அப்படியே நடுங்க. ஏ போடா, நீ ஒரு ஆளுங்க, நான் எதிர்பார்க்கல, நான் கணக்கில் வைக்கவே இல்லை. ஒரு பார்த்த உடனே அப்படியே நான் ஓடுறதுக்கு விஷயம் என்ன பேசுறீங்களே. ஏன் வெள்ளச்சாமி அவர்களே, உங்களை வாங்க போங்கிற வார்த்தை தவிர மறு வார்த்தை சொல்லவில்லை. ஆன்மீக சிந்தனையாளன், அழகான பேச்சாளன், உருவ ஒற்றுமையாளன், நகைச்சுவையாளன். எவ்வளவு பெருமையா பேசியிருக்கேன், உயர்வு படுத்திருக்கேன். உயர்வை காப்பாத்த வக்கு இல்லை, நீ வகை கட்ட ஜென்மம். எதுக்கே வர்ற? ஓடுற நாயை பார்த்தா விரட்டுற நாய்க்கு தொக்கூடாங்க. நீ ஓடுற நாயா பார்த்திருக்கிற. திரும்பி அந்த நாய் திரும்பி இருந்தா நீ ஓடி இருப்ப. வாழை சுருட்டி உள்ள வச்சுக்கிட்டு கொட்ட கொட்ட குனிய ஒரு முட்டா, குனிய குனிய கொட்ட ஒரு முட்டா. நீ கொட்ட கொட்ட குனிஞ்சிருக்க. அவள முட்டாப்பே, நீ முட்டாப்பே. என்னையா நீ பெரிய ஆள்? ஏதோ வச்சு சொல்ற. எந்த வழியில? ஏ உன் வேஷனையா நடிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். உன் நடிப்பண்ணியா நடிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி நான் நடிக்கிறேன். உன் வேஷத்தை தகுந்த மாதிரி நீ நடிச்சுட்டு போடா. பன்னி வேஷம் போட்டா திங்கிற தின்ற அறிவட்டவனே, அறிவட்டவனே. உன் வேஷத்தை தகுந்த நடிச்சு உள்ள போவியா? அவன் போனேன், இவன் போனேன், அதை பண்ண இதை பண்ண என்ற போதுல உனக்கு என்னையா திறமை இருக்கு, என்ன தைரியம் இருக்கு? மரியாதை பேசிக்க, நாகரிகமா பேசிக்க, சபை அறிந்து பேசிக்க, சபையோட பேசிக்க, அது தெரிஞ்சுக்க. அதை நிறைய தெரிஞ்சுக்கணும். உதயம் இருந்தா உத்தரத்துக்கு ஆகுது. உன் உடம்பு என்ன ஆகுது? கொடுத்து கூட்டத்துக்கு தூக்கி போட்டு போயிருவேன். வெள்ளச்சாமி ஒழுங்கா பேசிட்டு சரியா? வளரும் மனிதன் நடைய தூக்கணம் தான் ஒரு நிலை சொல்ல தாண்டி பீத்திரம் ஞானமும் கல்வியும் நவீன நூல்களும் ஈனர குலத்தில் இடராமின. ஏன் விளக்கென்ன? ஏ இங்க பாருங்க, என்ன சொல்றீங்களா நல்லா பாரு. வானரும் மனிதன் நிலையே. வானரம் என்றால் குரங்கு மழை பொழிந்தது. ஒரு மரத்துல குரங்கு இருக்கு, மழை பொழியுது. அதே மரத்துல ஒரு சிறு குருவி கூடு கட்டிட்டு தூக்கணங்குருவி கூட்டு இல்லை அப்படியே உட்கார்ந்துருக்கு. மழை பொழிகிறது, குருவி நனையவில்லை. ஆனால் இந்த குரங்கு நனைஞ்சிச்சு. குருவி பார்த்து குரங்கை பார்த்து கேட்டது, ஏ குரங்க, எரும மாடு மாதிரி இருக்கிய, தின்னு உடம்ப வளர்த்து, உனக்கு ஐந்தறிவு, எனக்கு நான்கறிவு, நான்கறிவு படைத்த நான் எனக்கு என்ன ஒரு கூடு கட்டி உள்ள இருக்கேன்னு நினையாம ஐந்தறிவு படைத்த ஜென்ம நீ, உனக்கு என்னையா கூடு கட்டி தெரியுது? வீடு இருக்கா? நனைஞ்சுக்கிட்டு இருக்கியே. சொன்ன உடனே உடனே குரங்கு ரோசம் வந்துச்சு. நம்மளை பார்த்து ஒரு குருவி புத்தி சொல்வதா அப்படின்னு சொல்லி இந்த குரங்கு வேகமா போய் கூட்ட பிச்சு எரிஞ்சிருச்சா. உனக்கு என்ன பலமா கிடைச்சிச்சு? யோசிக்கணும், திறமை, அந்த சிந்திக்கும் தன்மை வேண்டும். புத்தி சொல்கிறது, அதுக்கு தகுதி இருக்கு. காரணம் நனையாம இருக்கு. உனக்கு தகுதி இல்ல. தகுதி இல்லாத போய் பிச்சரியலாமா? வானவர் மனிதன் நனைய தூக்கணம் தான் ஒரு நெறி சொல்ல தாண்டி பீத்திரும் ஞானமும் கல்வியும் நவீன நூல்களும் ஈனர குறைத்தில் இடராகுமே. நல்லவனுக்கு சொன்னா தெரியும், உன்னை மாதிரி ஈனருக்கு சொன்னா புரியுமா? உனக்கு சொன்னேன் புரியல, இனிமேலும் உனக்கு புரியாது. போ, போய் படிச்சவன் இருந்தா அவங்கள வர சொல்லு. இல்லையா ஏ வெள்ளச்சாமி சரியான அறிவேல், நல்ல ஆம்பளை, மோசமான இந்த நத்தத்து மேலையில இந்த மேலை நீ அசிங்கப்படுத்தி போ, சத்தியம் உனக்கு தப்பிச்சு போ, பாத்துக்கிறேன் நான். என்னை நீ ஜெயிச்சு போவனே, இல்லைன்னா மவனை இந்த இடத்த விட்டு நீ நகரவே கூடாது.
ஒண்ணு பேசு, இல்லைன்னா உள்ள போய் படு, அடுத்த ஆளை அனுப்பு. பேசுறதுக்கு நேரம் இருக்கு எனக்கு. அவங்கள்ட்ட நான் பேசிக்கிறேன், சந்திக்க வேண்டியவங்களை சந்திச்சுக்கிறேன், போயிட்டு வரலாம் போங்க.
உண்மையிலே இந்த நாடகத்தை நல்லா நாங்கள் ரசிக்கிறோம். உங்களுடைய பேச்சு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுடைய வாத திறமையை நீங்கள் மென்மேலும் நீங்கள் காட்டுங்க, நல்லா பேசுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உண்மையான ரசிகர்கள் ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் கைதட்டுங்களேன். நீ இன்னைக்கு தப்பிக்கிற அப்படின்னா, இன்னொரு மட்டும் நீ இந்த இடத்துல நிக்கிற அப்படின்னா பெருமாள் ராஜா அவர்களே, இந்த குறவன் வேஷம் உன்னைய காப்பாத்திருக்கு. காவலன் வேஷம் போட்டு வந்திருந்தேன், நீ பேசின பேச்சுக்கு நேரம் உன் கழுத்தை கட்டி நத்த மேடையில உன்னை நேரம் உருட்டி இருப்பேன். காரணம், உன்னை காப்பாத்துற இந்த குறவர் வேஷம். நீ தெய்வமா நிக்கிற, நான் குறவர் வேஷத்துல நிக்கிறேன். உன்னை தொடக்கூடாது அப்படின்ற ஒரு மரியாதை கொடுத்து நிக்கிறேன். பண்டிக்கிற ஒரு தட்டுல, பன்றி குட்டிக்கிட்ட ஒரு தட்டுல பாயாசத்தை ஊத்தி வச்சா அந்த பன்றி குட்டி நினைக்குமா, ஓஹோ இது ஒரு வகை பிய்தாண்டா அப்படின்னு. பன்றி குட்டிக்கு தெரியுமா பாயாசத்தை பத்தி? அறிவு என்று சொல்லக்கூடிய சேமியா, ஆற்றல் என்று சொல்லக்கூடிய சவ்வரிசி, இதிகாசம் என்று சொல்லக்கூடிய இனிப்பு, புராணம் என்று சொல்லக்கூடிய ஏலத்துக்கு, இதெல்லாம் கலந்த கலவை தண்ணி வெள்ளச்சாமி மாமா கொடுக்கு. என்னைய பேசுற அந்த பேச்சு பேசுற. நான் ஏன் ஒரு படிச்ச ஆளு, மிகச்சிறந்த அறிவாளி பெருமாள்ராஜு, அப்படி ஏன் பேசல, ஏன் திடீர்னு முடிச்சிய அப்படின்னு உன் சுடர் விட்டு எரிகிற ஒளிய தூண்டி விட்ட நீ வெள்ளச்சாமி. நான் நோண்டு கோளு, நான் தூண்டி விட்டதுனாலதான் நீ எரிகிற. நான் தூண்டி விடல, நீ குலுங்கிக்கிட்டே போயிருவ. சொன்னா என்ன பேச்சு, என்ன வார்த்தை? உங்களை நான் மரியாதையா, நான் உங்களை எதுவும் மரியாதை இல்லாம நான் பேசவே இல்லையே. உங்களை நான் வாடா போடானதுக்கு பேசினேனா? பேச மாட்டேன்னா சோத்த திங்கிறேன், நான் பேச மாட்டேன். முகரைய பாரு. ஆகா சொன்னாரே, நாக்கு போட்டுச்சே, உன் நாக்கு சரியில்லடா, ரெண்டா பொழந்து போயிரு. ஏய் அது தெற்பையில நாக்கு போட்டுச்சு. ஏன் திருடிக்கிட்டு போகும்பொழுது அமிர்தமாகப்பட்டது ஒரு சொட்டு அந்த தெற்பையில பட்டுச்சு. எதிர்பார்த்த சொட்டு கிடைக்கலையே, தெற்பையில விழுந்துச்சுன்னு சொல்லி பாம்பாகப்பட்டது நாக்கு போட்டதுனால தெற்பை கிழிச்சு விட்டு பாம்புக்கு நாக்கு ரெண்டா பிளந்துச்சு.
அது பிளவு நாக்கு. அது அமிர்தத்தை சாப்பிடணும்னு நாக்கு போட்டுச்சு. அங்க வெள்ளச்சாமி பெருமாள் ராஜு கிட்ட அறிவுங்கிறத கேட்கணுங்கிறதுனால தமிழ் நாக்க போடுறேனா, நீர் என்ன மட்டமா போய் பேசிக்கிட்டு இருக்க? என்ன வெங்காயம் வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன அப்படின்னு கேட்டா வெள்ளச்சாமி வெங்காயம் தான். உடம்ப பற்றி வெள்ளச்சாமி வெங்காயம் தான். உன் அறிவுங்கிற அருவாமனையில வெட்டி பாரு, வெட்டுப்படுற வெங்காயம் அழுகாது பெருமாள் ராஜு. அதை வெட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன் பாரு, அவன் தான் தேமி தேமி அழுவான். ஏன் அதனுடைய காரம் அப்படி. வெள்ளச்சாமிங்கிற வெங்காயத்தை வெட்டி அழுதுகிட்டு புடிய உடம்ப பட்டி போயிருவேன். உன் வண்டியை தூக்கிக்கிட்டு நான் போயிருவேன். நல்லா தெரிஞ்சுக்க. என்ன வேஷப்படா போட வந்த பன்னி வேஷம் போட்டா திங்கிறத தின்றா. உரப்பப்பட்டி பெருமாள் ராஜ் அவர்களே, நீங்க படிச்சியலா இல்ல வீட்டுல படிச்சியலா? என்னைய பார்த்து சொல்றீங்களே பண்ணிடான்னு. நான் பண்ணி அல்ல. பத்து அவதார கதாநாயகன் மகாவிஷ்ணு அவர்தான் பத்து அவதாரம் எடுத்தார் இந்த உலகை காப்பதற்காக. அதுல எடுத்தது என்ன தெரியும்? அந்த பத்து அவதாரத்துல பன்றி அவதாரம் எடுத்தது மகாவிஷ்ணு, நாங்க இல்ல. அந்த பன்றி அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுக்கு மறுபேர் என்ன தெரியுமா? பெருமாள். அப்ப பெருமாள் பண்ணியா வெள்ளச்சாமி பண்ணியா? பெருமாள் தான் பண்ணி, வெள்ளச்சாமி மான் குட்டி. அரே அப்பா, வானரம் மலைதனில் நனைய துக் கப்புரானே. ஒடப்பம்பட்டி பெருமாள் ராசு குருவியா, சத்தியமங்கலத்து வெள்ளச்சாமி குரங்கா. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா பெருமாள் ராசு சத்தியமங்கலத்தான எப்படியாச்சும் கேவலப்படுத்தி இன்னற முட்டு நீ பேசுறது பூரா என்ன தூக்கித்தான் பேசியிருக்க. நீ இறக்கி பேசுவோம்னு நினப்பு. நான் குரங்குதான் குரங்குதான். இந்த பூமிக்கு வந்து பாருங்க, இந்த குரங்குக்கு ஆஞ்சநேயன் ஆஞ்சநேயன் என்ற பெயரிலே கோயில், எனக்குன்னு கோயில், எனக்குன்னு கும்பாபிஷேகம், எனக்குன்னு நாற்பத்தி எட்டு நாள் சென்று மண்டலாபிஷேகம், எனக்குன்னு வடமாலை, எனக்குன்னு பூசாரி, எனக்குன்னு கோயில். குருவி உனக்கு எவையா கோயில் கட்டுறியா? உனக்கு எவன் கும்பாபிஷேகம் பண்றான்? உனக்கு எவன் மண்டலாபிஷேகம் பண்றான்? முட்டையில இருந்து வெடிப்ப, வெடிச்சு சிறகு முத்திருச்சு ஆரியப்பன் தெரியா பறந்து போற குருவி என்ன குரங்குங்கிறா? இன்னமும் எடுத்துக்கிறியே. குரங்கு எத்தனை குட்டி போட்டாலும் சரி கூட்டத்தோட வாழ்றது. நாங்க கூட்டத்தோட வாழ்ற கூட்டம், நீர் குருவி கூட்டம், பறக்கிற கூட்டம். என்ன என்ன பெருமாள் அவர்களே.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நீங்க சொல்றதுக்கு பூரா ஆமா போட்டுக்கிட்டு போற கோமாளியா வருவாங்க. அவங்கள்ட்ட வச்சுக்கோங்க உங்க சரக்க. வெள்ளச்சாமி கிட்ட வச்சுக்கிட்டா இந்த வள்ளி திருமண நாடகம் நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள முடிஞ்சு போயிடும். எச்சரிக்கை பண்றேன். நீ எத்தனை புத்தகம் வச்சிருக்கியோ அத்தனை புத்தகமும் என்கிட்ட இருக்கு. ஜாக்கிரதையா பேசு பேசு.
கற்பூர பாத்தி கட்டி கஸ்தூரியில் போட்டு கமல்நீர் பாய்ச்சி பொற்புற வழியில் விதித்தாலும் அதற்கு குணத்தை பொருந்த காட்டும். சொப்பதற்கு அணிவின் நடந்தமே சொன்னாலும் நற்பலவாரதார் கமக்குணமே மேலாக நடக்க வைப்பான. கற்பூரத்தால் வரப்புலிட்டு கஸ்தூரி இருவாக போட்டு பாசி நீரை பாய்ச்சி அழகுண்டாகும்படி ஈருடைய என்ற நாட்டை என்று வைத்தாலும் அதற்கு குணத்தை செவ்வையாக காட்டுவது போல் மேன்மையான அறிவு இல்லாதவனுக்கு, அழகான அறிவு இல்லாதவனுக்கு தூய்மையான அறிவு வரும் என்று எவ்வளவு எடுத்து சொன்னாலும் நல்ல குணமானது சற்று வராதுடா. என்ன ஒரு பேச்சு, என்ன ஒரு அழகான சொற்பொழிவு, திறமை இருக்கிறது உங்களிடத்திலே, ஏற்றுக்கொள்கிறேன். அதுல வெள்ளச்சாமி பேச்ச கேட்கிறப்போ சக்கரை எழுதி நக்கு, சக்கரை நீ எழுதி நக்காத இனிக்காது. சக்கரை மடிச்ச காயில இருக்கு பாத்தீங்களா, அதை நக்கு நல்லா இனிக்கும். நீயா பேசுற? நாம நம்ம என்ன பண்றது, நாய் இப்படி புழுதியில கிடைக்கன்னு சொல்லி பாய விரிச்சு போட்டா அதுலயும் ஆயி இருக்குமான்னு போய் நக்கி பாக்குமா? நானே பாய விரிச்சு போடலான்னு பாக்குறேன், இவன் அதுலயும் ஆயி இருக்குமோன்னு கொண்டு வந்து வார்த்தையா பாருங்க. நீ அந்த புத்தி உன்னை விட்டு எங்கேயாவது போகுமே. நல்லா பேசினார் பாருங்க. சொன்னோனே வெங்காயம் சுக்காலா வெந்தயத்தால் ஆபத்து என்ன? வெங்காயம் யார் யா வெங்காயம்? வெள்ளச்சாமி வெங்காயம். இந்த வெங்காயத்தை அறிந்து வாருங்கள், வெட்டுவோன் அணுவான், வெங்காயம் அணுகாது. வெங்காயத்துக்கு விளக்க சொன்னா பாருங்க, இந்த பெரிய வெங்காயம், அந்த பெருங்காயம், வெங்காயம். தமிழ் அகராதி வச்சிருக்கியா? காயம் என்றால் என்ன? காயம் என்றால் உடம்புன்னு அர்த்தம். காயம் இது பொய்யடா, வெறும் காட்டத்தை பையடா, மாயவனா குயவன் செய்த மண்பாண்ட ஓடுறானே, ஓடுறா மண்பாண்ட ஓடுறா, உடம்பே ஓட ஓடுங்க. காயம் என்ற உடம்பு, நான் வெங்காயம்னு, வெண் என்றால் வெள்ளை, வெள்ளை உடம்புறத்த காயம். ஏ வெள்ளச்சாமி அப்படின்னு உன்னை அருமையா சொன்ன வெள்ளச்சாமி வெங்காயம். காயம்னா உடம்பு, நீ வெள்ளச்சாமி வெங்காயம். ஏ வெங்காயம் இதை தெரிஞ்சுக்க, ஒரு தெரிஞ்சிருந்தாதான் தெரியும். இந்த இடத்தை இந்த வேஷம் என்னை உன்னை காப்பாற்றுகிறது. நேரம் போட்டு உருண்டிருப்பேன். ஒரு உருண்டுறாரா, வேஷம் குறை வேஷம் போட்டாராம், என்னை பேச முடியாதான், என்னை சண்டை போட முடியாதான், அடிக்க முடியாதான். இவர் நேரடியா நேரம் வேஷம் வேற வேஷம் போட்டு வந்திருந்தா நேரம் அதை பண்ணிருப்பேன் இதை பண்ணிருப்பேன். யாரா நீ? வெள்ளச்சாமி அவர்கள் கோவன் வேஷம் போட்டாலும் வெள்ளச்சாமி தான், காவலன் வேஷம் போட்டாலும் வெள்ளைச்சாமி தான், நாரதர் வேஷம் போட்டாலும் வெள்ளச்சாமி தான், முருகன் வேஷம் போட்டாலும் நீ வெள்ளச்சாமி. வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி தானே. தமிழுக்கு இடையூறு இருக்கா? பேசலாம்ல. ஏ நாயை குடியாத்தி நடுவீட்டுல வச்சாலும் நாய் பேர் நாய் தான்டா, நக்கிர புத்தி. நீ யார்? நீ எங்க ஒண்ணு வச்சாலும் நீ நாய் தானே.
எந்த வேஷம் போட்டாலும் வெள்ளச்சாமி தானே, பேசலாம்ல, என்ன பேசலாம்ல? தமிழ் கட்டிருக்க மோது. இந்த மாதிரி திமிரு ஒன்னார வச்சுக்க, என்கிட்ட வைக்க கூடாது. ஒரு பார்த்த உடனே நடுங்குனாங்களா ஓடுனாங்களா எப்படி பண்ணணும் தெரியாது அப்படின்னு ஒரு சொல்லி அருமையா விளக்கத்தை சொல்றாரு. ஆஹா, என்னை உயர்வாக பேசியிருக்கின்றீர். குரங்கு. யாரு குரங்கு? பன்னி வேஷம் போட்டா தீர தின்னாரு. ஒரு பன்னி ஒண்ணு ரோசம் வந்துச்சான். யார் யா பன்றி? பெருமாள் அவதாரம் எடுத்தார் பன்றி. நீர் பன்றியா, நான் பன்றியா? நான் மான். பன்றி அவதாரம் மகாவிஷ்ணு எடுத்தார் இல்லைன்னு சொன்னா அவதார கதாநாயகன் பன்றி அவதாரம் எடுத்தார் என்று சொன்னீரே, ஏன் பன்றி அவதாரம் எடுத்தார்? நீ சொன்னியா என் முதல்ல? இந்த உலகம் நம்மளையிலே நீயும் நான் வாழ்வதற்கு காரணம் ஏன் பார்த்தே மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்தார். அடியும் முடியும் நேரடியாக ஒரே நேரத்தில் பார்த்தார். யாரு? ஏன் பார்த்தே மகாவிஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து இந்த பூமியை உலகிற்கு மேல கொண்டு வந்தார். உனக்கு என்ன தெரியும்? கதையை முழுமையா சொன்னியா? பன்றிதான் யாரு? மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் சொல்லியா? இந்த பூமியில ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறந்தால் ஒன்று ஆணு பிறக்கும், இல்லைன்னா பொம்பளை பிள்ளை பிறக்கும், இல்லைன்னா ஆம்பளை பிள்ளை பிறக்கும். ஏன் நாய் பிறக்குமா? பன்னி பிறக்குமா? மாடு பிறக்குமா? பிறக்காது. பன்னின்னு சொல்றிய யாரியா? யாராவது மனுஷனை இது வரல மனுஷனை சொல்லி கூப்பிடானா சொல்லியா? சொல்றதே கிடையாது. எரும மாட்டு பையில மனுஷனுக்கு பேர் வைக்கிறான் பாரு. ஏண்டா நாய் ஊரை சுத்துற சுத்துறிய ஒரு வேலை பாக்குறியா? மனுஷனுக்கு பேர் சொல்றான் பாரு. ஏ பண்ணி இதை திங்கிறீங்க ஒரு வேலை பாக்குறியா அப்படின்னு மனுஷன் சொல்றேன்.
யோ இரியா இரியா, இது முடிய நான் உன்னை சாட பேசவே இல்லை, நேரடியா பேசுகிறேன்.
பரதேசி மனுஷன் சொல்றேன். நான் ஒன்னையும் திட்டல, நான் ஒன்னையும் திட்டலன்ட்டேன்.
இரியா, இந்த பக்கம் கையை நீட்டிய ஒண்ணு என்னையத்தான் பேசுறேன்னு சொல்லி நீ முதல்ல இங்கிட்டு வா.
உன்னை திட்டல கிடையாதுன்ட்டேன். பரதேசி நாய் மனுஷன் தாயா சொல்றேன். எரும மாட்டு பயில மனுஷன் தாயா சொல்றேன்
ஒரு மயிறு வேணா நீ இங்கிட்டே வா.
அப்படின்னு சொல்றேன். பாருங்க, மனிதர்களுக்கு பேரை மிருகத்து பேரை சொல்லி கூப்பிடுறேன் மனுஷனை. ஆனா மிருகத்துக்கு மனிதனுடைய பேரை சொல்றேன். ஒரு நாய் வளர்க்குற வச்சுக்கவே, அவங்க உள்ள ஆய் இருந்துச்சு வச்சுக்கவே, அப்ப அந்த நாயை கூப்பிடுறேன் பாரு, தோ வெள்ளச்சாமி வாடா
வா வா.
நாய் பேர் வைக்கிறேன் பாரு வெள்ளச்சாமி. ஏய் அந்த எனக்கு பெரிய மனுஷன் உட்காந்துக்கல, ஓட வெள்ளச்சாமி, ஏ ஓடா சொல்றோம்ல. யாராவது ஏ பெரிய நாய் நீ வந்து நக்கு, ஏ சின்ன நாய் ஏ ஓடியா, ஏ நடு நாய் நீ வா, எவனா சொல்றானா பேரனையா இருக்கியா? நீ என்ன சொல்றது? வானவர் மனிதன் நினைக்க தூக்கணும் தானே நெரிசல் சொல்லணும். ஒரு குரங்கா, குரங்குக்கு கோயில் கட்டியிருக்காங்க தெரியுமா? கும்பாபிஷேகம் வைத்திருக்காங்க தெரியுமா? மந்திராபிஷேகம் வைத்திருக்காங்க தெரியுமா? குருவி சிறகு முளைத்த உடனே ஓடிவிடும் அப்படின்னு சொல்றிய. எரியா ஒண்ணு எரியா ஒற்றுமையா வாழுது? குரங்கு ஒற்றுமையா வாழுதா? எங்க ஒற்றுமை வாழுது சொல்லு? ஒற்றுமையா வாழ எப்ப வாழ? குருவிதான் ஒற்றுமையா வாழும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? என்ன இன்னைக்கு கோழி இறை போட்டா சாப்பிடுற மாதிரி பாசாங்க செய்ய எல்லா குஞ்சுகளையும் ஒன்று சேர்த்து அது சாப்பிடறதுக்காக தன்னை பசியோடு இருக்க செய்யும். ஒரு காக்காய்க்கு சோறு வச்சா கா கா கான்னு சொல்லி எல்லா காக்கையும் ஒன்று சேரும். அதனாலதான் கூட்டம் ஒற்றுமையாக இருக்கின்றது.
நீ எப்பயா ஒற்றுமையா இருக்க? எங்க ஒற்றுமையா இருக்க? எங்க வந்து சாப்பிட விட அலுவலர் கோயிலுக்கு போ, உன் பிள்ளைக்கு மொட்டை எடுக்க போ, மொட்டை எடுத்துட்டு வா, தேங்காய் வளம் கொடுப்பாங்க, கொண்டுகிட்டு வா, உன் பிள்ளைகிட்ட கொடு. எங்கடி இந்த தேங்காய் வளம்? இந்த மக கொண்டாந்து. ஐயோ அதை வாங்கடி, இந்த குரங்கு புடுங்கி திங்கிருங்க. பொரியல் எங்கம்மா? இந்த மயம் கொண்டாரு. ஐயோ வாங்கடி, இந்த குரங்கு புடுங்கி திங்கின்ற. இந்த குரங்கு எப்ப புடுங்கி திங்குது? ஒற்றுமையா. அட வாங்கி தின்னாலும் பரவாயில்லையா, ஒரு குரங்கு கொண்டு பத்து குரங்கு பின்னால. எதுக்கு ஒற்றுமை? புடுங்கி திங்கிறது. சரியா? நீ ஒழுங்கா திங்கிறியா? திரும்ப இந்த பக்கம் கூட கோமட்டில வச்சுக்கிற, இந்த பக்கம் கோமட்டில மட்டும் வச்சுக்கிற, உருப்படியா திங்கிறியா? எப்ப ஒற்றுமை? புடுங்கி திங்கிறல ஒற்றுமையா இருக்க. எதுலையா ஒற்றுமை? ஏன் குரங்கு மட்டுமே கோவிலா? பறவைகளுக்கு கோயில் இல்லையா? மகாவிஷ்ணுக்கு கருணாவா கருணனுக்கு கோயில் இருக்கு, பார்த்தது இல்லையா? மண்டலாபிஷேகம் வச்சிருக்காங்க, பார்த்தது இல்லையா? கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்க, பார்த்தது இல்லையா? யார் யா? பிரம்மா அன்னமாகனு, அன்னத்துக்கு கோயில் இருக்கு, கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்க, மண்டலாபிஷேகம் வச்சிருக்காங்க, கேள்விப்பட்டது இல்லையா? முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம், மயிலுக்கு கோயில் இருக்கு, கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்க, மண்டலாபிஷேகம் வச்சிருக்காங்க. இல்லன்னு சொல்லு, நீ சரியான ஆம்பளை இருக்கியா? இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இருந்து இது கூட தெரியாதுன்னா அப்புறம் என்ன கோயில் அங்க வரைக்கும் வெக்கம் இல்லாம எதுக்கு வர நீ கேக்குறேன்? ஏன் கேள்விக்கு பதில் சொல்லு.
ஏய் பெருமாள் ராஜு, பெருமாள் ராஜு, இது முடிய நான் உங்களை எந்த கெட்ட வார்த்தையும் பேசல.
தேவலா பேசக்கூடாது, தேவலா பேசக்கூடாது, தேவலா பேசக்கூடாது. குறுக்க பேசுற என்ன? அப்ப கெட்ட நான் கெட்ட வார்த்தை பேசுறேன், நான் கெட்ட வார்த்தை பேசுறேன்.
வாயா அடக்கி பேசும், வாயா அடக்கி பேசு, பேசு, பேசுங்க.
எங்க கெட்ட வார்த்தை? எங்க நான் கெட்ட வார்த்தை எங்க பேசுனாலே ஒரு மானா மாந்த எப்ப மானை எதுக்கு போய் தெரியுமா?
நீ பேசி முடி.
என் தோல் உரிச்சு முனிவர்லாம் உட்கார்ந்து தவம் பண்ணுவாங்க. என் மான் தோல் உரிக்கிறாங்கன்னா.